எந்த உயிர் சேதமும் இல்லை.
ம் ம். எப் நீங்கள் இங்கே தான் இருந்தீங்களா?
அவ்வளோதான் சார். ஆமாம் சார், நான்லாம் பின்னாடி ஓடிட்டேன்.
ம் ம்.
பெல்ட்டு இறந்ததுனோட கவனக்குறைவு தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம். ஃபுல்லாக நிப்பி நிமித்திட்டாங்களா?
ஆ நமுக்கல சார், ஃபுல்லாக நமுத்துட்டாங்க.
ம்
மூணாவது போட்டு போடக்குள்ள அது கரெக்டாக அறுபது.
ம்
இன்னொரு ரெண்டு மூணு பெல்ட்டு போட்டிருந்தாக்கா சரியாக இருந்திருக்கும், இந்த சேதம் நடந்திருக்காது.
ம் ம் ம்.
அது அவங்களோட கவனக்குறைவு தான்.
மாநாட்டில் இப்படி நடந்திருக்குது எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விதமாக தான் செட்டிங் பண்ணியிருக்காங்க, நல்லா சிறப்பாக கொண்டு போகிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம் ம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்தமாரி சம்பவம் நடந்தது வருத்தம் தான், வருத்தம் அளிக்குது.
ம். சரி, ஓகே.
கவனம் குறைவு தான். அதை வந்து அவங்க வந்து என்ன செஞ்சுருக்கணும்னா, ஒன்றுக்கு ரெண்டு மூணு பெல்ட்டு போட்டு தூக்கியிருந்தாக்கா ஒன்றா இருந்தால் கூட ஒன்று சேஃப்டியாக இருந்திருக்கும்.
ம் ம்.
கவனக்குறைவு, அவங்க செயல்பாட்டில் கொஞ்சம் கவனக்குறைவு.
சரிண்ணா, thanks. உங்கள் பேருண்ணா?
Thanks. Mohammed Ashiq Anwar, Nagapattinam.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.